Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். 1979 கேரளாவில் இருக்கிற மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் 4 திருடங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அது என்னன்னா, கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முழக்குன்னு அப்படிங்கிற இடத்துல ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுடைய பேர் மிருதங்க சைலேஸ்வரி கோவில். அந்த சிலை பஞ்சலோகத்தினால ஆனது. அப்போவே அந்த சிலையோட விலை சுமார் 1.5 கோடி. இப்போ அந்த சிலையோட விலை சுமார் 300 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 4 திருடங்களும் கோவிலுக்கு போய் நோட்டமிடுறாங்க. நைட்டு ஜனநடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த சிலையை அங்கிருந்து தூக்கிட்டாங்க. கோவில்ல இருந்து ஒரு 200 மீட்டர் அவங்க வெளியே வந்த உடனே அந்த 4 பேத்துக்குமே திடீர்னு மூளை கலங்கின மாதிரி ஆயிருச்சு. எந்த வழியா வந்தோம் அப்படிங்கிறதே அவங்க மறந்துட்டாங்க. அவங்க மனசு ஒரு வழி சொன்னா காலு இன்னொரு வழிக்கு போகுது. 4 பேருமே 4 திசையை காமிச்சு இதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில அவங்களுக்கு புரிஞ்ச விஷயம், தப்பான இடத்துல கையை வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சிலைய அந்த இடத்துலயே வச்சுட்டு அங்கிருந்து அவங்க ஓடி போயிட்டாங்க. இந்த திருடங்க வேற ஒரு கேஸ்ல போலீஸ் கிட்ட பிடிபட்டாங்க. அப்போ எங்கெங்க நீங்க இதுக்கு முன்னாடி திருடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க விசாரணை நடந்தப்போ திருடங்க வாயாலேயே சொன்ன விஷயம்தான் இது. இதே மாதிரி இன்னும் 3 குரூப் திருடங்க இந்த சிலையை திருட வந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, அந்த கோவில்ல கும்பிட்டவங்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அடுத்த சம்பவம் நடக்கிறது 1983. இந்த சம்பவத்தை செஞ்சவங்க தமிழ்நாட்டில் இருந்து வந்த 3 திருடங்க. அந்த சிலையை திருடிட்டு வந்த திருடங்க ஒரு சாக்கு போயில போட்டு கெட்டி வாடகைக்கு ஒரு கார் எடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்தது. ஆனா போக போக அந்த 3 திருடங்களுக்குமே ஜலம் மலம் ரெண்டுமே அவங்க கண்ட்ரோல் இல்லாம போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது யூரின் மோஷன் ரெண்டுமே அவங்க கண்ட்ரோல் இல்லாம அது போக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம ஒழுங்கா போய்கிட்டு இருந்த காரு திடீர்னு கார் டிரைவருடைய கண்ட்ரோல்ல இல்லாம ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போக ஆரம்பிச்சுது. கடைசியில அந்த காரு ஒரு டிச்சுக்குள்ள போய் இறங்கிருச்சு. இதை பார்த்த கார் டிரைவர், நீங்க 3 பேரும் வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் எல்லாமே தப்பு தப்பா நடக்குது, தயவு செய்து இங்க இருந்து போயிருங்க, நான் என் வண்டியை யாரையாவது வச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சு விட்டாரு. அந்த அம்மனுடைய சக்தியை புரிஞ்சுக்கிட்ட திருடங்க அந்த சிலைய ஒரு மரத்தடியில வச்சாங்க. அந்த இடம் பாலக்காட்டுல இருந்து கோயம்புத்தூருக்கு வர்ற வழி. அடுத்த நாள் கோவில்ல சிலையை காணாம அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே பதறி போயிட்டாங்க. ஒரு நம்பூதிரியை வச்சு பிரசன்னம் பாக்குறாங்க. அவரு சொன்னாரு, சரியா 43வது நாள் அம்மா திரும்ப இந்த கோவிலுக்கே வந்துருவாங்க அப்படின்னு.
ஒரு நாள் பாலக்காடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு லெட்டர் கிடைக்குது. அந்த லெட்டர்ல நாங்க மிருதங்க சைலேஸ்வரி சிலையை திருடிட்டு வந்துட்டோம். அந்த சிலை வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனையாவே இருக்குது. அந்த சிலையை இந்த இடத்துல வச்சிருக்கோம், தயவு செய்து நீங்க அதை எடுத்து அந்த கோவிலையே சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த இடத்துல பாலக்காடு போலீஸ் போய் செக் பண்ணி பார்க்கும்போது சிலை இருந்தது. அந்த சிலையோட பேரு மிருதங்க சைலேஸ்வரி சிலை அப்படின்னு தெரியுமே தவிர அது எங்கே இருந்து வந்தது அப்படிங்கிற விவரம் அவங்களுக்கு தெரியல. உடனே இந்த தகவலை எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அவங்க அனுப்பிச்சு வச்சாங்க. அப்போ கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 10 நிமிஷத்துல ஒரு கால் வந்தது. அது எங்க ஊர் மிருதங்க சைலேஸ்வரி கோவில இருந்து திருட்டு போன சிலை. 40 நாளுக்கு முன்னாடியே இந்த கம்ப்ளைண்ட் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சிலையை கொண்டு போய் பாலக்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சாங்க. இந்த விஷயம் மெதுவா காத்து வாக்குல பரவி பொதுமக்கள் காதுல விழுந்தது. ஆரம்பத்துல 1-2 பேர் வந்து அந்த சிலையை பார்த்து கும்பிட்டுட்டு போனாங்க. அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஊதுபத்தி, பால், பழம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஒரு கோவிலாவே மாறிடுச்சு. கடைசியில போலீஸால அங்க இருக்கிற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. எப்பவுமே இந்த மாதிரி திருடிட்டு வர்ற சிலைகளை கோர்ட்ல ஒப்படைச்சு கோர்ட்டு மூலமா தான் கொடுப்பாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாம இருந்ததுனால இந்த கோவிலுடைய அதிகாரிகள் வந்த உடனே அவங்ககிட்டயே போலீஸ் சிலையை ஒப்படைச்சிட்டாங்க. பிரசன்னம் பார்த்த மாதிரியே அந்த 43வது நாள் சிலை கோவிலுக்குள்ள போயிருச்சு. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேள்விப்பட்ட உள்ளூர் திருடங்க ஒரு நாள் யாருக்குமே தெரியாம அந்த சிலையை மறுபடியும் திருடினாங்க. கோவில இருந்து வெளியே போறக்கு முன்னாடியே அந்த சிலையோடைய பாரம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சுது. கடைசியில பாரம் தாங்க முடியாததுனால அந்த சிலையை கோவில் வளாகத்திலே வச்சுட்டு அந்த திருடங்களும் ஓடி போயிட்டாங்க. கடைசியா 1992வது வருஷம் கர்நாடகால இருக்கிற ஒரு பெரிய குரூப் இந்த சிலையை டார்கெட் பண்ணாங்க. அந்த குரூப்பு இது வரைக்கும் திருடின எந்த சிலையுமே மிஸ் ஆனதில்லை. அவங்க வெற்றிகரமா சிலையை திருடிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. வழியில ஃபுல்லா போலீஸ் கெடுபிடி இருந்ததுனால வேற வழி இல்லாம வயநாட்டுல ஒரு லாட்ஜ்ல ரூம் எடுத்து தங்குனாங்க. நல்லா பேசிட்டு இருந்த அந்த நண்பர்களுக்கு உள்ள திடீர்னு சண்டை வர ஆரம்பிச்சுது. அவங்க எதுக்காக சண்டை போட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியல. கடைசியில ஒருத்தரை ஒருத்தர் காட்டி கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சுது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ சிலைகளை திருடின அவங்களுக்கு இந்த குழப்பமோ பயமோ வந்ததில்லை. ஆனா இந்த தடவை அவங்களுக்கு குழப்பமும் பயமும் ரொம்பவே ஜாஸ்தியாக ஆரம்பிச்சுது. அந்த ஹோட்டல்ல இருந்தே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணாங்க அந்த திருடங்க. மிருதங்க சைலேஸ்வரியுடைய சிலை இத்ராம் நம்பர் ரூம்ல இருக்குது, தயவு செய்து நீங்க அதை எடுத்து கொண்டு போய் அந்த கோவிலையே திரும்ப ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க திருடங்க.
போலீஸ் வந்து அந்த ரூமை பார்த்தபோது அந்த சிலைக்கு மாலை போட்டு பூவால அர்ச்சனையெல்லாம் செய்யப்பட்டிருந்தது. வழக்கம் போல அந்த கோவில் அதிகாரிகள் வந்து அந்த சிலையை தூக்கிட்டு வந்து மறுபடியும் கோவிலையே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இப்படி பல தடவை அந்த சிலை திருட்டு போனதுனால அந்த நேரத்தில் எஸ்ஐயா இருந்த ஜேக்கப் அலெக்சாண்டர் அப்படிங்கிற போலீஸ் ஆஃபீஸர் இந்த சிலைக்கு முதல்ல பாதுகாப்பு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா பொதுமக்களோ கோயில் நிர்வாகிகளோ இதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அவங்க எல்லாருமே சொன்ன ஒரு வார்த்தை, எங்க அம்மாவுக்கு தன்னை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் போட்டு அவங்கள அவமானப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அரசியல்வாதியோடைய தலையெழுத்தை இந்த அம்மா எப்படி மாத்தினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரளால கருணாகரன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பிரமுகர் இருந்தார். 1980ல அவருடைய கட்சியிலிருந்து அவரை விலக்கி வச்சுட்டாங்க. இனிமே இவரால் எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நம்பிக்கை. அவரும் நம்மளுடைய அரசியல் சகாப்தமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சவர் மிருதங்க சைலேஸ்வரியை பத்தி சொல்றாரு. அதை கேட்ட அவருக்கு பெருசா நம்பிக்கை இல்லைன்னாலும் சொன்னதுக்காக அந்த கோவிலுக்கு போனாரு. 3 தடவை அங்க பிரதட்சிணம் பண்ணாரு. 3 தடவை அந்த கோவில இருக்கிற குளத்துல முங்கி எந்திரிச்சாரு. கொஞ்ச நாளுக்குள்ளேயே அந்த கட்சிக்குள்ள உள்கட்சி மோதல்கள் வர ஆரம்பிச்சுது. அப்போ எல்லாத்துக்கும் பொதுவானவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த நபர் கருணாகரன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்தாங்க. எல்லாருமே முழு மனசோட அவரை ஏத்துக்கிட்டாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவரு 3 தடவை கேரளால சிஎம் ஆனாரு. கேரளால ஜெயராம் பணிக்கர், மதுசூதனன் அப்படின்னு சொல்லி 2 திறமையான போலீஸ் ஆபீசர்ஸ் இருந்தாங்க. சின்ன வயசுலேயே அவங்க திறமையால நிறைய மெடல்களை வாங்கினவங்க. எமர்ஜென்சி பீரியட்ல ராஜன் கொலைகேஸ் அப்படின்னு ஒரு ஃபேமஸான கேஸ் இருந்தது. அந்த கொலைகேஸ்ல இவங்க 2 பேரும் தான் முக்கியமான பிரதிகள் அப்படின்னு சொல்லி சிக்க வைக்கப்பட்டாங்க. மீடியா, பத்திரிக்கை எல்லாமே இவங்களுக்கு எதிராக இருந்தது. இவங்க 2 பேர்த்துக்கும் 9 மாச சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இவங்க ஜாமீன்ல வெளிவந்த பீரியடு. அந்த நேரத்துல மிருதங்க சைலேஸ்வரி கோவிலை பத்தி இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க சொன்னாங்க. அதை கேட்ட இந்த 2 பேரும் அந்த கோவில போய் கும்பிட்டாங்க. அவ்வளோதான், இவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு திருப்பம் வந்தது. இவங்க 2 பேத்துக்குமே அந்த கொலையில சம்பந்தம் இல்லை, அது ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்துருச்சு. எந்த ஜில்லாவில் இவங்க ஜெயில் கைதியா இருந்தாங்களோ அந்த ஜில்லாவிலேயே அவங்க 2 பேருமே டிஜிபியா இருந்தாங்க. இந்த கோவிலுடைய புராணத்தை பத்தி சொல்லும் போது ஒரு மிருதங்கம் தேவலோகத்திலிருந்து கீழே விழுந்து மலையானதா சொல்லப்படுது. அங்க இந்த அம்மா சுயம்புவா வந்ததா பரசுராமன் சொன்னதாக சொல்லப்படுது. ஒரு தடவை சங்கராச்சாரியார் இந்த கோவில போய் நின்னுட்டு, அம்மா உன்னுடைய உண்மையான ரூபத்தை காட்டு அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டிருக்காரு.
அப்போ அந்த சிலையில இருந்து முதல்ல வந்தது ஜேஷ்டா தேவி, ரெண்டாவதா வந்தது லக்ஷ்மி தேவி, மூணாவது வந்தது சரஸ்வதி, நாலாவதா துர்கா, அஞ்சாவது சதி, ஆறாவது பார்வதி, ஏழாவதா காளி வந்ததா சொல்றாரு. இந்த அம்மா ஒரே தெய்வம் இல்ல, 7 தெய்வம் இந்த சிலைக்குள்ள இருக்கிறதா சங்கராச்சாரியார் சொல்றாரு. அதனால இந்த 7 தெய்வத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது எந்த தேவியோ அந்த ரூபத்துல நீங்க இந்த அம்மாவை கும்பிடலாம். பிரிட்டிஷ்க்கு எதிராக சண்டை போட்ட பழசி ராஜாவை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த பழசி ராஜாவுடைய குலதெய்வம் தான் இந்த மிருதங்க சைலேஸ்வரி. இந்த ராஜவம்சத்துல கோட்டயம் வித்வான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு குழந்தை பருவமா இருக்கும்போது காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. அவருடைய குணமும் ரொம்ப முரட்டு குணமா இருந்தது. இதனால அரண்மனையில இருக்கிறவங்க எல்லாருமே அவரை வெறுத்தாங்க. ஒரு நாள் இந்த குழந்தைய வச்சு எந்த உபயோகமும் இல்லை, இவரால் அரசாட்சியும் செய்ய முடியாது, அதனால இவரை கொண்டு போய் காட்டில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அந்த காலத்துல அது பெரிய காடா இருந்தது. குழந்தையா இருக்கும்போது இவரை கொண்டு வந்து வேடிக்கை காட்டுற மாதிரி காட்டி எல்லாரும் இவரை விட்டுட்டு அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. இவரும் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் கூட வந்தவங்கள பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை, எல்லாருமே அவரை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சுது. இவரும் அப்படியே அழுதுகிட்டே அந்த கோவில் பக்கத்துல வர்றாரு. குழந்தையுடைய அழுக்குரல் கேட்ட உடனே அம்மா மனசு தாங்கல. மிருதங்க சைலேஸ்வரி அப்படியே சிலையில இருந்து வெளியே வந்தாங்க. அந்த குழந்தைய அப்படியே கட்டி அணைச்சு ஆசீர்வாதம் பண்றாங்க. அடுத்த நொடி அந்த குழந்தைக்கு காது கேட்க ஆரம்பிக்குது, வாயி பேச ஆரம்பிக்குது. எந்த குழந்தை முரட்டு குழந்தை அப்படின்னு நினைச்சாங்களோ அது ஞானத்துல பெரிய குழந்தையா மாறுது. இவரு வளர வளர இவருடைய ஞானமும் வளர்ந்துகிட்டே வருது. கேரள நடனமான கதகளிய உருவாக்குனவரே இவரு தான். கதகளியில ஒரு ஆண் எப்படியெல்லாம் வேஷம் கட்டணும் அப்படிங்கிறத இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா ஒரு பொண்ணுக்கான நிலையை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு இவரு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அம்மனே கதகளி ரூபம் பூண்டு ஒரு பெண் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சு கொடுத்தாங்க. சான்ஸ் கிடைக்காம இருந்த பல நடிகர்கள், பாடகர்கள் எல்லாரும் இந்த கோவில்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பல மாற்றங்கள் நடந்ததா சொல்றாங்க. அவங்க இப்ப சினி ஃபீல்ட்ல பெரிய ஆளா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. யாரு என்ன வந்து கேட்டாலும் இல்லை அப்படிங்கிறத இந்த அம்மா சொல்றதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு நீங்க வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணம் சுத்தமா இருந்தா, உங்க ஆசை நியாயமா இருந்தா 3 மாசத்துக்குள்ள அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த அம்மாவை பத்தின தகவல்களை வெளியே கொண்டு வந்தது அலெக்சாண்டர் ஜேக்கப் அப்படின்னு ஒரு அந்நிய மதத்தை சேர்ந்தவர். இவர் போலீஸ் ஆபீசரா இருக்கும்போது நடந்த அதிசயங்களை பத்தி இவர் பல மீடியாக்கள்ல சொல்லியிருக்காரு. அதனாலேயே இந்த கோவில் இன்னும் ஃபேமஸ் ஆச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா இந்த கோவிலை போய் கண்டிப்பாக கும்பிட்டுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.